ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. கிறிஸ்மஸ் சொல்ல, நியூ இயர் சொல்ல, Pongal சொல்ல, எல்லாத்துக்குமே பார்க்கக்கூடிய ஒரே கலெக்ஷன் சொல்கிறது இப்போ நீங்கள் பார்க்குறது. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, முதல்ல ஒரு வீடியோ அப்லோடு போட்டிருக்கோம். இப்போ நம்ம போடுறது பார்த்தீங்கன்னாக்கு அதோட கண்டினியூ தான், பார்ட் 2ன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது வீடியோன்னு வச்சுக்கோங்க. இப்போ மதுரையில் புதுசாக ஒரு ஷாப் திறந்துருக்காங்க, எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கப்பல் மாதிரி ஒரு கடைங்க, அலைபோல் திரண்ட மக்கள்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கூட்டம், அவ்வளோ அழகான கலெக்ஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது விசிறிப்பட்டு 290, 300 அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க. கலர் காம்பினேஷன் வேறு லெவல்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தவங்க தெரியும், பார்க்காதவங்க பார்த்துட்டு போய் நீங்கள் சாட்டர்டே சண்டே வாங்கிருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனு. நம்ம மாட்டு தாவணிலேருந்து வாக்கிங் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அவ்வளோ பக்கத்துலேயே இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஆல்ரெடி போன வீடியோ நான் போட்டிருந்தேன் சொன்னேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு போய் வாங்கிக்கோங்க. ஆட்டோவில் போகிறவங்க போய்க்கிங்க, நடந்தே போயிடலாம். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த சூரியன் கடை இருக்குல்ல, புரோட்டா சூரியன் கடை, அதுலேருந்து அப்படியே நீங்கள் டேர்ன் பண்ணிங்கனாலே அங்கே ஃபஸ்ட்டு அந்த கடை தான் இருக்கும் உங்களுக்கு. ஆமாங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க, சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான். சாரிக்குன்னு பேர் போனது, அவ்வளோ அழகானது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது உங்க, தெரியும் உங்களுக்கு. லோ பட்ஜெட்டில் இருக்கும், உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் போட்டு 420, நிறைய கலர்ஸுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னு உங்களுக்கு 140, 129, 150 அந்த ரேஞ்சிலே இருக்குது. சூப்பரான கலர்னு சொல்லலாம், வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். இவ்வளோ கம்மியானது வந்து நான் சொன்னமே, மதுரையில் இருக்க ஒரு பெரிய ஷாப் ஆல்ரெடி வந்து புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அதுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்குது இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த மாட்டு தாவணிக்கு நியர் அப்படியே மாட்டு தாவணிக்கு போயிட்டு இறங்கி வீடியோ எடுத்து அப்படியே சூரிய நகரில் சாப்பிட்டு ஊருக்கு புறப்பட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் பார்க்கக்கூடிய இடம் தான் இது. இப்போ பார்க்குறது பிங்க் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து 350 தாங்க. இதெல்லாம் வெட்டிங் கலெக்ஷன், வெட்டிங் கலெக்ஷன் சொல்லலாம். இது போய் உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பிங்க்கில் சில்வர் கலந்துருக்கு, ஃபுல் டிசைன் சாரி ஃபுல்லாக. அண்டு வித் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது, சில்வர் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், பேண்டா கலரு, அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ, பெங்கனி கலரு எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு ஃபங்க்ஷன் சொன்ன மாதிரி சொல்லலாம், கட்டிட்டு போய்க்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வெட்டிங் கலெக்ஷன் சொல்லலாம், சூப்பராக இருக்குது. இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காதுங்க. இனி எல்லாத்துக்கும் ஈஸியாக போச்சு. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 பக்கம் மதுரையிலேயும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஐயோ, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கு. நான் சொன்னேன்ல, மதுரையிலேருந்து வர்றதுக்கே மனசு வரல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குற கோபுர மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 399. பார்த்தீங்களா, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். சூப்பராக இருக்குல்லங்க கலெக்ஷனு. வேறு லெவல், வேறு லெவல் சொல்லலாம். அந்த பிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கலர்ஸ் எல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி தாங்க, அப்படி அடி தூள்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலர்ஸுங்க எல்லாமே. இவ்வளோ கலர்ஸ் பார்த்தீங்களா, சூப்பரான கலர்ஸ். அதுவும் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருந்தேன். ஆஃபர் என்ன போயிட்டு தான் இருந்துச்சு. அந்த சில்வர் பாத்திரம் கொடுக்குறாங்க. ஒரு சாரி வாங்கினாக்கு ஒரு சாரி வாங்கினா ஒரு சில்வர் பாத்திரம் ஃப்ரீ. அண்டு பார்த்தீங்கன்னாக்கு மில்க் பேன் சொல்லுவோம்ல, பால் காய்ச்சுற பாத்திரம், அது வேணால் அது வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லாட்டி அந்த சம்படம் சொல்லுவோம்ல, அந்த பாத்திரம் வாங்கிக்கலாம். சம்படம் இல்லாட்டி மில்க் பாத்திரம், இல்லை எதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது உங்கள் இதை சூஸ் பண்ண வேண்டியது உங்கள் தான். அதேமாதிரி போனோன்னு ஒரு காப்பி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி டிசைன்லாம் போடுறாங்க, அங்கேயே போடுறாங்க. டைம் இல்லை. நீங்கள் உங்களுக்கும் டைம் இருந்தாக்கு நீங்கள் மதுரையிலே இருக்கீங்க, மதுரையிலே பக்கத்தில் இருக்கீங்கன்னா டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துருங்க. கலெக்ஷன்லாம் டெய்லி ஒரு 5-6 டைமாச்சும் போடுவாங்க. இப்போ பார்க்குறது சாஃப்ட் சில்க் தான். இது 399லேயே இருக்குங்க. 399 இருக்குது, 350 இருக்குது. இந்த ரேஞ்சிலலாம் நான் இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்கேன். இந்த ரேஞ்சில் நான் சாஃப்ட் சில்க் போட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த ரேஞ்சிலே நான் போட்டிருக்கேன். அவ்வளோ கம்மியான rate. Pink with green combination பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. சாஃப்ட் சில்க்கு சூப்பர்னாலும் சூப்பர், அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. முதல்ல ஒரு மூச்சு ஓடிட்டு இருந்துச்சு சாஃப்ட் சில்க் சாஃப்ட் சில்க்குன்ட்டு. இப்போ நிறைய கலெக்ஷன் வந்துருச்சு. அதில் இந்த கலர் போட்டிருந்தாங்களா, சரி எடுப்போம் காட்டுவோம் நம்மளும் சொல்லிட்டு, அவ்வளோ அழகாக இருக்கே சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். நான் பார்த்தேன், பழைய ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. பழசை கொண்டு வந்து இங்கே போட அதெல்லாம் எல்லாமே இல்லை, ஃப்ரெஷ் தான். நான் பார்த்து வீடியோ இருக்கிறப்ப எடுத்து பார்த்துட்டு தான் வந்தேன். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு அண்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். எந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன் வேணும், இந்த ஒர்க் வச்ச ப்ளவுஸ் வச்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் 250 200லேயே இருக்குங்க. அதெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். வீடியோ நான் போடுவேன் ஒன் பை ஒன்னாகவும். கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் லைக்கும் கமெண்ட்ஸும் மறக்காமல் கொடுத்துருங்க. லைக் கொடுக்குறப்ப ஹைப் கொடுங்க, அப்போ தான் அந்த லைக் வந்து எங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா வெறும் ஹைப் மட்டும் கொடுக்கலன்னா வெறும் லைக் வந்து வந்தால் சோ ஆகாது, அடுத்த இடத்துல போய் சோ ஆகாது. நீங்கள் ஹைப் கொடுத்தீங்கன்னா சரி இப்படி ஒரு வீடியோ போட்டுக்காச்சு 4 பேர் காட்டுற மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்தா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க 4 பேர் பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ஷாப்பில் பார்த்து பேசுனாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு மேடம் உங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் பிஸ்னஸ்லாம் பண்ணுறோம், எல்லாம் உங்கள் பிளெஸ்ஸிங் தான். ஐயோ நான் சொன்னேன் உங்கள் பிளெஸ்ஸிங்னால தான்ப்பா நாங்கள் வீடியோலாம் போடுறோம், உங்களால தான் சொன்னேன். ரொம்ப நல்லா இருக்கணும் மேடம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு. அந்த மாதிரி நம்ம போடுற வீடியோ வந்து ரொம்ப என்ன சொல்லலாம் சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம போடுற வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் 4 பேருக்கு. அதனால் வந்து நம்ம வந்து பொய் ரேட்டோ பொய் கடை விளம்பரம்லாம் பண்ண மாட்டோம். உண்மைக்குமே என்ன ரேட்டோ அதை தான் சொல்லுவோம் நம்ம. பார்த்தீங்க எவ்வளோ கலர் பார்த்தீங்களா, நிறைய என்ன இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு தாங்க இருக்குது, நடந்துட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்க இன்னும் லேஅவுட் பண்ணுறது இப்படி தான் போட்டிருக்காங்க. மேலே ஹேங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையில இன்னும் பண்ணலை. பெண்ணா அது நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போடுவேன். அதனால் இந்த மாதிரி லேஅவுட் பண்ணி தான் போட்டிருப்பேன். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங்கே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டே டக்குன்னு பரட்டு போயிட்டே இருப்பீங்களே, அதனால தான் நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.